சங்க இந்த பட்டியல் வெளியேற்ற கருத்தரங்களை எனது ஆற்றல் வணங்குகிறேன் பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கை எனக்கு வேற வேற செய்திகள்

சொன்ன வரலாறு இல்லாத இனம் இந்த உலகிலே பிழைக்க முடியாது என்று சொல்ற வரலாற்று இல்லாதவர்கள் எல்லாம் தன்னுடைய வரலாற்றை மேலிருந்து வாரியாக

என்னுடைய வரலாற்றில் பேசுகிறது விட என்னுடைய வரலாற்றை

தா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது டாக்டர் கைலராஜன் அவர்கள் அவர் அது போது கிராமம் முறைக்கும் சென்றிருக்கிறது அவர்களுக்காக அவர்களை இந்த ஆரம்பிக்கு அழைத்து வந்திருக்கிறது நீங்க எல்லாம் தான் இந்த பட்டியலும் ஏன் தயாரிக்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அரசு வேலையிலோ இருக்காரு நல்ல வசதியான குடும்பம் கால் தான் வச்சிருப்பார் அவருடைய பையன்களையும் ஒருவர் வந்து சென்னையில வந்து மெரிஞ்சில படிச்சிருக்க அவர் எந்த எஸ் சி வாங்கலீங்க

ஒரு சம அந்தஸ்து பொருளாதார ரீதியாக சம நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கொண்டாந்து இருக்கிறாங்க இது கொஞ்சம் நாளைக்கு போயிட்டுருக்குறாங்க இவர்களுக்கு சாதி தெரியாதவரை இவர்கள் என்ன சாதி இவர்கள் என்ன சாதி என்று தெரியாத வரை அவர்களுடைய பயணம் சரியானதாக அந்த நண்பர்களுடைய பயனம் சரியானதாக போய் கொண்டிருக்கிறது இது ஒரு சூழல்ல வந்து தன்னுடைய சாதிகளை வெளிப்படுத்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது அதில் வந்து ஒரு பெயர் நெஞ்சானக்கு நான் கலந்த சமூகத்தை சேர்ந்தாரு அப்படின்னு சொல்றேன் இன்னொரு சமூகம் இவன் பேசிட்டு இருக்க ஆண்டு பரம்பரை பெருமை பேசுறேன் இல்லைங்களா அந்த அடிப்படையில நான் தேவத்தில் உள்ள வேளாண் சமூகத்தை சேர்ந்த அந்த பசங்களுக்கு வந்து அப்படி தேவத்தில் உள்ள வேளாண் சமூகம் தான் யாரை சொல்றாரு தெரியும் இது அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க அப்புறம் அந்த பயன் வந்து பெற்றோர்களிடம் தொடர்பு கொண்டாங்க தொடர்பு கொண்டு எங்களுடன் ரோல்பட்ட இருக்கிறவர்கள் வந்து தேவத வேளாண் சமூகம் அது யாருன்னு தெரியல அப்படின்னு

கல்லூரியிலே இந்த பையனை சந்திக்கிற பொழுது இவை பல பெயர் மத்தவங்க சொல்றாங்க இது பரவலாஜ பொழுது அந்த பையன் என்ன பண்ற கோபு இல்லை அந்த கோபம் தூண்டுகிறது அவன் கை வைக்கிறான் கை வச்சிருந்த தாராளர் வந்து கவுன்சிலிங் போறாரு கவுன்சிலிங் போட்ட போது இந்த பையனுடைய அப்பா போறாரு அப்பா போய் எல்லாம் சேசோழ பாட்டியில் வரம்பு எங்க ராஜராஜ சோழனுடைய அவரை தாங்க

கல்லூரியை வாங்குவவராகவும் இருக்கவில்லை என்பது அவர்கள் இப்படி ஒரு மனிதனுக்குள்ளே உலகியாக உருவாக்குகிற இந்த பட்டியல் இன்னும் போகும் வெளிப்படுத்திக் கொண்டு சாதியே தெரியாதவர்களாக இருந்து கபீர் கணேஷ் குமார் வார இரண்டு